ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சூப்பரான பட்ஜெட்டில் வர்ற மாதிரி சாரி கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வீடியோ பார்த்துட்டு சாரி வாங்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு ப்ரோக்கெட் சாரீஸ் சொல்லுவாங்க. அந்த யூனிஃபார்ம் சொல்லலாம், செட் சாரீ சொல்லலாம். அந்த மாதிரியாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 449. நெக்ஸ்ட்டு பார்க்குற பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இவ்வளோ கம்மியாக நீங்கள் எங்கேயும் சாரீ பார்த்துருக்க முடியாது. 249 தான். கட்டினா கலராக காட்டும், அப்படி ஒரு கலர். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. 249 ரூபா தான். இது ப்ரோக்கெட் சாரீ செக்ஷனில் போட்டிருக்காங்க. 249 ரூபா தான். பட்டு சாரிக்கு ஈக்குவலாக கொஞ்சம் திக்காக இருக்கும் சாரீ. பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும். கட்டினா நல்லா ஃபங்க்ஷனும் கட்டிட்டு போகலாம். 249 ரூபா தான். அதில் கலர்ஸ் பக்கத்தில் நிறைய இருக்குது. இந்த மாதிரி விலை கம்மியாக வேணும், பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கணும், நிறைய கலர்ஸ் வேணும்னா இந்த இருக்கு பாருங்க. தீப்டி கலரு, அஜந்தா ப்ளூ, இது மாதிரி நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் பார்ட்டுக்குள்ள அது அந்த இது 449 சாரி. அந்த டிசைன் போட்டது ப்ரோக்கெட். இது அந்த ப்ரோக்கெட் பக்கத்துல இந்த சாரீஸ்லாம் அதுக்கு ஈக்குவலான சாரீ தான் போட்டிருக்காங்க. வெறும் 249 ரூபா தான். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப நம்ம AK அகமத்தில் ஹோல்சேல் ரேட்னால இங்கே இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா மெட்டீரியலும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குற பிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்கெட் சாரி தான். 449 பிங்க்லேயே போட்டிருப்பாங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலர் நான் சொன்ன மாதிரி gold, pink, Fanta colour, peach colour, cream colour, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலராக காட்டும். என்னன்னு தெரியல, முகம் ரொம்ப டல்லாக தெரியுது, ஓ டயர்ட் ஆகிட்டணும். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா olive green, blue, olive green teacher, peacock green, peacock க்ரீனும் ப்ளூ நல்ல காம்பினேஷன். இதெல்லாம் 449 ரூபா தான். நீங்களே பார்த்தா தெரியும், இவ்வளோ கம்மியாக கிடைக்காது. நெக்ஸ்ட் பார்க்குறதெல்லாம் அதெல்லாம் 449 பார்த்தீங்கன்னா கோல்டு, காப்பி கலர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ப்ரோக்கெட் சாரி தான். அந்த க்ரீன் பார்க்குறீங்க, பிஸ்தா க்ரீன், அதுவும் அந்த சாரி தான். பிஸ்தா க்ரீன் சாரி, அந்த டார்க் க்ரீனில் பார்ட்ரு முந்தி. இது எல்லோலாம் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் எல்லோ சாரி, டார்க் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்துடும். அந்த ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்துடும், க்ரீன் கலர்லேயும் மேலே ஃபுல்லாக அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா செராஸ்கி சாரி. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 382 ரூபாங்க. 382 இது ரேட்டு. கீழே ரோவில் ஃபுல்லாக தான், ஃபுல்லாக தெரியுதா? ஸ்டோன் வச்சு என்ன கலர் வேணும் உங்களுக்கு, என்ன கலர் இல்லைங்க, எல்லா கலர் இருக்குது பாருங்களேன். அஜந்தா ப்ளூ, கத்திரிப்பு கலர், இது எல்லாமே செராஸ்கி சாரி தான். ஒன் சைடு முந்தி வச்சுருக்கோம். அண்ட் ஒரு பக்கம் நான் முந்தி அடிச்ச அப்புறம் அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும் உங்களுக்கு. செராஸ்கின்னு சொல்லி அந்த ஸ்டோன்கள்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து இன்க்ளூட் ஆகிது. செராஸ்கி சாரி 382 ரூபாய்க்கு.
கலர்ஸ் நிறையா இருக்குது. நல்லா அந்த மல்டி கலரில் இருக்குது, உங்களுக்கு சிங்கிள் கலரில் இருக்குது. பிளெயின் சாரி டிசைன் போட்டுட்டு உங்களுக்கு முந்தி மட்டும் வர மாதிரி. இது பாருங்கள், இவ்வளோ ஒர்க் வச்சு உங்களுக்கு 382 ரூபாய்க்கு இந்த செராஸ்கி சாரி கிடைக்குன்னா பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ளோட்டிங் விட்டே கட்டலாம். இப்போ பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்குப்பா. ச்சே, எடுத்துருக்கலாமோன்னு தோணுது. என் பொண்ணுகிட்ட கேமரா கொடுத்து நான் எடுத்தது காட்டிகிட்டே இருந்தேன்னா அழகாக இருக்குது. நைட்டில் பார்ட்டி ரிசப்ஷன் கட்டிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு digital Kajal Kantara silk saree. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 496. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு மல்டி சாரி கலெக்ஷன் தான் ஹேங் பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியல, திக்காக இருக்கும். இதுவும் அதே ரேட்டில் ஒரு சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்குது பார்த்தா. ஆனால் 490 அந்த ரேஞ்சில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃப்ளோட்டின் விட்டு பின் குத்திக்கலாம். சாரி மடிப்பு ஃபோல்டு வச்சு கட்டணும்னு அவசியம் இல்லை. நார்மல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும் இந்த இது. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு சராரா சில்க் 638. அப்பா விலை அதிகமாக இருக்காப்பா. அந்த மெட்டீரியல் அந்த மாதிரி அதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுலேயும் அதே மாதிரி ஸ்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. முதல்ல பார்த்தோம்ல அதே மாதிரி செராஸ்கின்னு சொன்னோம்ல அது மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் தான். இது நான் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன், போகிறப்பல எடுக்கிறது இல்லை. 806 போட்டிருக்காங்க. உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு அதில் போட்டிருக்கிறது பாருங்கள், 1206 போட்டிருப்பாங்க. இந்த சாரி வந்து 1000 ருபீஸ்க்கு மேலே உங்களுக்கு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 806 கொடுக்குறாங்க. இதில் கலர்ஸ் எல்லா கலர் இருக்குங்க. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன். இன்றைக்கி ஒரு கலர் இங்கே வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா நான் பார்த்தப்போ 1000 மேலே தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 806ன்னு அந்த பாருங்கள், இந்த மல்டி கலர் கலெக்ஷனில் வந்து ஒரு சாரி பேலன்ஸ் தான் கொண்டு போட்டுருவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சராரா சில்க் தான் 630. அதில் கலர்ஸ் வேறு ஆல்ரெடி பார்த்தோம்ல க்ரீனில், அது மாதிரி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் அந்த சாரீஸ் ஃபஸ்ட்டே பார்த்துருந்தேன். நம்ம ஒரு சாரி ரெண்டு சாரி இருக்கும்போது இப்படி போட்டுருவாங்க. இது 643 ரூபா அந்த ப்ளூ கலர் சாரி. இது பனாரசி வாரணாசி மாதிரி போட்டுருந்துச்சு. ட்ரை வாசர் மொழி இருந்தாங்களே இதில், அந்த மாதிரி இதை போட்டிருந்தாங்க அதில். அந்த மாதிரி சாரி தீர்றதுக்கு இருக்கப்போ ஒரு சாரி ரெண்டு சாரி இருக்குன்னு அதெல்லாம் இப்படி போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை 50% டிஸ்கவுண்ட்டு, 30% டிஸ்கவுண்ட்டு அந்த மாதிரி எகைன் இதை வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் போட்டு ரேட் கார்டு போட்டுருவாங்க. இந்த மாதிரி மல்டி கலராக இந்த மாதிரி ஹேங்கரில் தொங்க போட்டிருப்பாங்க. நம்ம எப்பயும் சொல்லதான், நம்ம எப்பயும் போனோம்னா எடுத்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாருக்கும் வாங்குற மாதிரி இருக்கும், பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். நம்ம Theni super cool mom YouTube சேனலில் ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பியூட்டி டிப்ஸு குக்கிங் சேனல் நிறைய போட்டிருப்பேன் நான். இது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போட்டேன் சாஃப்ட் சில்க் காட்டினேன் பார்த்தீங்களா, அதோடு சேர்ந்தது தான்.
634 ரேட் போட்டிருந்தாங்க. அதில் 600, 600, 550 அந்த ரேஞ்சில் இருந்தால் போதும். க்ரீன், இந்த க்ரீன் கூட சேர்ந்தது. அதெல்லாம் ஃபுல்லாக நம்ம எடுத்து பார்த்தா தெரியும் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது சொல்லிட்டு. என்ன காய்ஸ், நீ சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா? எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.